Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப்4 தேர்வு எழுதிய தேர்வர்கள் அவங்களுக்கு வந்து ரிசல்ட் எப்போ பப்ளிஷ் ஆகும் அப்படின்றத பற்றின ஒரு எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப்4 தேர்வு எழுதிய லட்சக்கணக்கான தேர்வர்கள், கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் வந்து இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. ஸோ அவங்க எப்போ ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும், நம்ம வந்து எப்போ அரசு பணியில் சேரலாம், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து எப்போ ஆரம்பமாகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அது பற்றின ஒரு அஃபிஷியலான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் தான் இது. ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், Tamil Nadu public service commission. So இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு மெனு அப்படின்ற அந்த ஆப்ஷன் இருக்குது, நமக்கு கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். Recruitment, employees corner, government uses, okay. So இது மாதிரி இருக்கும். நம்ம வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் போயிடலாம். ரெக்ரூட்மெண்ட் அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்துட்டு syllabus, schedule of examination, online application services, notification, postponement, annual planner, selection schedule. So அந்த செலெக்ஷன் ஷெட்யூல் அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன எக்ஸாம்ஸுக்கு அதற்கான அந்த ஷெட்யூல்லாம் எப்போ அப்படின்றத பற்றி தான் தெளிவான தகவல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது இந்த 2024 அல்லது கடந்த வருடம் நடந்து அதில் தேர்வு இன்னும் முடிவுகள் வெளியாகாத அந்த தேர்வுகளுக்கான அந்த ஷெட்யூல் வந்து நமக்கு இதில் இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து 2024 ஃபஸ்ட்டாக வந்தது வந்து குரூப்4. ஸோ குரூப்4க்கான அந்த ஷெட்யூல் பார்த்துடலாம். Combined civil service examination group 4, group 4 services. So இது வந்து ரிசல்ட் வந்து ஜான்வரி 2025 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து கடந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் வந்து இந்த தேர்வு நடைபெற்றது. இதற்கான ரிசல்ட் உங்களுக்கு ஜனவரியில் பப்ளிஷ் ஆகும், 2025 பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ரிசல்ட்டை வந்து ஜனவரியில் எதிர்பார்க்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப்4 தேர்வு எழுதிட்டு அவளோட நம்ம வந்து அரசு பணியில் எப்படி சேரலாமா அப்படின்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ரிசல்ட் 2025 ஜான்வரிலே பப்ளிஷ் ஆயிரும். ஸோ இந்த ஜான்வரியில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. ஸோ அடுத்த ஜான்வரியில் உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து 2025 அரசு பணியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு தேர்வு எழுதிருக்கீங்க, எந்த அளவுக்கு மார்க் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது தேர்வு எழுதிய ஒவ்வொரு தேர்வருக்குமே நல்லா தெரியும். ஸோ வந்து நீங்கள் நல்லா எழுதிருக்கீங்க, இந்த வருஷம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய தேர்வர்கள் நீங்கள் வந்து ஜனவரி வரைக்கும் காத்துருங்க. ஸோ ஜனவரியில் உங்களுக்கான ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிடும். ஸோ நீங்கள் ரிசல்ட்டு பார்த்தோன்னே உங்களுக்கான அந்த மார்க் அடிப்படையிலே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ 2025 ஜனவரி உங்களுக்கான ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும். ஸோ 2025 அந்த கவுன்சிலிங் அடுத்த கட்ட பணிகள் அதெல்லாம் போயிட்டு உங்களுக்கு 2025 பணி ஆணை, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிற வரைக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த ரிசல்ட் எப்படி எப்போ பப்ளிஷ் ஆகுது, ஸோ அதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்ற அப்டேட் அது அந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிற அந்த சமயத்தில் நம்ம சேனலில் வீடியோவாக வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம்.
ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ரிசல்ட் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய அரசு வேலைவாய்ப்பு பற்றின செய்திகள் மற்றும் அரசு திட்டங்கள், அதாவது குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் மாதிரியான அரசு திட்டங்கள் பற்றின அப்டேட், இதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.